ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம். ஒரு ஸ்லோகம் ஒரு விளக்கம். த்விஜதஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வேங்கடநாயக பிரணீதம் விஷமேபி மனோரதக பிரதாவன் நயவித்யேத ரதாங்கதுரிய குப்தஹ. வேதாந்த தேசிகன் எனப்படும் வேங்கடநாதரால் இயற்றப்பட்ட சுதர்சனத்தை போற்றும் எட்டு ஸ்லோகங்களை கொண்ட இந்த சோஸ்திரத்தை பாராயணம் செய்பவர்கள் சுதர்சன பெருமானின் மகிமையை பற்றிய ஆழமான குறிப்புகளை புரிந்து கொண்டு அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சுதர்சன பெருமானின் வரம் வழங்கும் சக்திகள் தடையாக உள்ள அனைத்து தடைகளையும் கடந்து அவர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும்.